இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் தொடர் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு serial தான் சிறகடிக்க ஆசை. மகன் மேலே பாசமே இல்லாத அம்மா, மருமகள் கிட்ட வசதி பார்க்குற மாமியார்னு சில விஷயங்களை மையப்படுத்தியே இந்த serial பல கதைக்களத்தோட ஒளிபரப்பாக்கிட்டு வருது. இப்போ கதையில கிரிஷ் பள்ளி பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கான எபிசோட்ல serial ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்த முத்துவோட சின்ன வயசு விஷயம் என்ன அப்படின்னு தெரிய வருது. தற்பொழுது சிறகடிக்க ஆசை சீரியல்ல சத்யா கதாபாத்திரத்தில் நடிக்கிற திவாகர் இப்போ புதிய சீரியல்ல கமிட் ஆகியிருக்காரு. அதாவது ஜீ தமிழ்ல வெற்றிகரமா ஒளிபரப்பாகிற இதயம் டூ தொடர்ல முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க கமிட் ஆகி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இப்போ இதயம் டூ சீரியல்ல இவர் கமிட் ஆகி இருக்கிறதுனால சிறகடிக்க ஆசை சீரியல்ல இருந்து இவர் விலகிடுவாரா அப்படின்ற கேள்வியும் இப்போ ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.